ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தியின் பங்களிப்புகள் நாட்டு மக்களுக்கு முன்மாதிரியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவில் நடைபெறவுள்ள பாதுகாப்பு அமைச்சர்கள் நிலையிலான ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். சேவை, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலன் ஆட்சி நிர்வாகத்தின் முக்கிய தூண்களாக திகழ்வதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா அறிவித்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக் கொள்வதாக அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தியின் பங்களிப்புகள் நாட்டு மக்களுக்கு முன்மாதிரியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் இவ்வாறு கூறினார். நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த அவர்களது சந்திப்பு சமூக நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் இலக்கை அடைவதற்கான உந்து சக்தியாக திகழ்வதாக கூறினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்திக்கு தாம் தலைவணங்குவதாக அவர் குறிப்பிட்டார். இவர்களது சந்திப்பு சுதந்திரப் போராட்டத்தில் புதிய திசையை ஏற்படுத்தியதோடு சுதந்திர இந்தியா குறித்த கனவுக்கு புதிய அர்த்தத்தை அளித்ததாகவும் அவர் தெரிவித்தார். உலக நாடுகளின் அமைதி மற்றும் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருவதாகவும் அதன் ஒரு பகுதியாக சர்வதேச யோகா தின நிகழ்ச்சி நடைபெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் உலகிற்கு உணர்த்தப்பட்டதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். சீனாவின் கிங்டாவில் நடைபெறும் பாதுகாப்பு அமைச்சர்கள் நிலையிலான ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். இதுதொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாளை தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பு, தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் உறுப்பு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாநாட்டின் இடையே ரஷ்யா மற்றும் சீனா உள்பட சில உறுப்பு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் திரு ராஜ்நாத் சிங் இருதரப்பு பேச்சு மேற்கொள்ள உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் உள்ள நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெற்கு ஆஸ்திரேலிய ஆளுநர் பிரான்சிஸ் ஆடம்சனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கல்வி, விண்வெளித்துறை, வேளாண்மை, எரிசக்தி மற்றும் நீர் பயன்பாடு உள்பட பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகள் தங்களது வான்பரப்பை மூடிவரும் நிலையில் இந்தியாவிலிருந்து புறப்படும் சில விமானங்களின் சேவை ரத்து செய்யப்படுவதாகவும் சில விமானங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாகவும் சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் இதுதொடர்பான தகவல்கள் விமான நிறுவனங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். பயணிகளின் பாதுகாப்புக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாகவும் சிரமங்களை குறைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு ராம்மோகன் நாயுடு குறிப்பிட்டுள்ளார். கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் நாடுகளின் வான்பரப்பு மூடப்பட்டிருக்கும் நிலையில் சென்னையிலிருந்து அந்நாடுகளுக்கான விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அந்நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வோர் தாங்கள் பயணிக்கும் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு பயணம் குறித்த தகவல்களை உறுதி செய்து கொள்ளுமாறும் சென்னை விமான நிலைய நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இஸ்ரேல் நாட்டிலுள்ள நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் அடங்கிய முதல் குழுவினர் இன்று புதுதில்லி வந்தடைந்தனர். சாலை மார்க்கமாக இஸ்ரேலிலிருந்து ஜோர்டனின் அம்மான் சென்றடைந்த இக்குழுவினர் இன்று காலை விமானப்படை விமானம் மூலமாக புதுதில்லி அழைத்து வரப்பட்டனர். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களை வரவேற்றார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து இந்தியர்கள் பாதுகாப்பாக தாயகம் திரும்புவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இதற்கிடையே ஜோர்டன் மற்றும் எகிப்திலிருந்து மேலும் பல இந்தியர்களை அழைத்து வரும் பணிகளில் விமானப்படை ஈடுபட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சேவை, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலன் ஆகியன ஆட்சி நிர்வாகத்தின் முக்கிய தூண்களாக திகழ்வதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பாஸ்போர்ட் வழங்கும் சேவை குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாஸ்போர்ட் சேவை செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். பாஸ்போர்ட் போலீஸ் செயலி மூலமாக பயனர்கள் குறித்த காவல்துறையினரின் சரிபார்ப்பு காலம் ஐந்து முதல் ஏழு நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதாக அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த போர் நிறுத்த அறிவிப்பின் மூலமாக ஈரானின் அணு ஆயுதம் மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல் முடிவுக்கு வந்திருப்பதாக கூறினார். ஈரான் அச்சுறுத்தலை அகற்றுவதில் அமெரிக்கா அளித்த பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நெத்தன்யாஹூ குறிப்பிட்டார். மேலும் அமெரிக்கா முன்மொழிந்தபடி பரஸ்பர போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் தெரிவிப்பதாகவும் திரு நெத்தன்யாஹூ கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி நாட்டில் முதல் முறையாக அவசர நிலை பிரகடனப்படுத்திய தினம் நினைவு கூறப்படுகிறது. ஜனநாயகத்திற்கு எதிராகவும் இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிராகவும் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசர நிலை நாட்டில் ஒவ்வொரு குடிமகனையும் கட்டுப்படுத்துவதாக அமைந்தது. அவசர நிலையின் போது ஒவ்வொரு நாளும் தனிமனித கட்டுப்பாடுகள் அதிகரித்ததுடன் சுதந்திரம் பறிபோனது. ஜனநாயகத்தின் இருளடைந்த சூழலை நினைவுபடுத்துவதற்காகவே மத்திய அரசு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதியை சம்விதான் ஹாத்தியா தினமாக அறிவிக்கப்பட்டது. அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சர்வாதிகார மனப்போக்குடன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பதினெட்டு மாதங்கள் அவசர நிலையை பிரகடனம் செய்தார். இதனையடுத்து லட்சக்கணக்கானோர் சிறைப்படுத்தப்பட்டனர். ஊடகத்துறையும் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டது. ஜனநாயகத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடக்குமுறை ஆட்சிக்கு எதிராக எண்ணற்ற அச்சுறுத்தல்களையும் சிறை தண்டனையும் அனுபவித்தனர். இந்நாளை அனுசரிப்பதன் மூலம் தனி மனிதனின் சுதந்திரம் என்றும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் ஜனநாயக சுதந்திரத்தை ஒவ்வொரு இந்தியனும் அனுபவிக்க வேண்டும் என்றும் விரும்பி அரசு இந்த நாளை அறிவித்துள்ளது. ராணுவத்தின் செயல்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் அவசர கால கொள்முதல் வழிமுறையின் கீழ் பதிமூன்று ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலமாக எடை குறைந்த ரேடார்கள், ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறியும் அமைப்பு உள்ளிட்ட பாதுகாப்பு தளவாடங்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ராணுவத்தில் நவீன தளவாடங்கள் பயன்பாட்டை அதிகரிப்பதையும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதையும் உள்நாட்டு ராணுவ தளவாட உற்பத்தியை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் சூரத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. பர்தோலி பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. டாபி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. வியட்நாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நூற்று பத்து கிலோ எடைப்பிரிவில் ஹர்தீப் தங்கப்பதக்கத்தையும் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் ஆதித்யா திலீப் ஜாதவ் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். உலகக்கோப்பை பாரா வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜாந்துகுமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். பீஜிங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் எண்பது கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சீன தைபேயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தியின் பங்களிப்புகள் நாட்டு மக்களுக்கு முன்மாதிரியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவில் நடைபெறவுள்ள பாதுகாப்பு அமைச்சர்கள் நிலையிலான ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறார். சேவை, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலன் ஆட்சி நிர்வாகத்தின் முக்கிய தூண்களாக திகழ்வதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா அறிவித்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதாக அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.